Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் உலகத்தில் உண்டான கேடு. எதனால் உலகத்தில் கேடு உண்டாகிறது, அந்த கேட்டுக்கு நாம் எப்படி தப்பித்து கொள்ள முடியும் என்கிற கோணத்தில் நாம் வேத வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் பார்த்தது ஒரு மிக முக்கியமான காரியம். அதாவது கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ணுகிறார்கள். அந்த அதுக்கு பேரே கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டு என்பதை நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாலேயும் அநேக காரியங்களை பார்த்தோம். மேட்டிமை கேட்டுக்கு ஏதுவாக இருக்கிறது. அதே போல் உலகத்தில் உண்டான இச்சை, இச்சையினால் உண்டான இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். இப்படியாக தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருவதற்கு தேவன் நமக்கு அனுக்கிரகம் பண்ணி வருகிறார். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாய் சொல்லப்பட்ட இன்னொரு முக்கியமான செய்தியோடு இந்த நாளை, இந்த தலைப்பை நான் நிறைவு செய்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற அடுத்த வாரத்துக்கு என்ன சொல்லுகிறாரோ அவர் சொல்லுகிற செய்தியை நாம் தியானிப்போம். வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின ரெண்டாவது நிருபம், ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனம் சொல்லுது, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே. நன்றாய் கவனியுங்கள், கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும், எப்படி உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடு உள்ளதாயிருக்கும். மிக முக்கியமான காரியம் ஐயா, ஆண்டவரை நாம் அறிந்தபடினாலே, கிறிஸ்துவை அறிகிற அறிவு நமக்கு வந்ததுனால நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற அசுத்தங்களுக்கு தப்பி விட்டோம். அதாவது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால பாவத்திற்கு நம்ம அடிமையாக இருந்தோம், உலையான சேற்றில் இருந்தோம், அருவருப்புகளையும் அசுத்தங்களையும் செய்து கொண்டு வந்தோம். என்றைக்கு நம்ம ஆண்டவருக்குள்ள வந்தோமோ அன்றைக்கு அது எல்லாவற்றையும் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்.
இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? நம்ம ரட்சிக்கப்பட்டு புதிய மனுஷனாக நம்ம மாறிட்டோம். புது மனுஷனாக நம்ம மாறிட்டோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய வாழ்வில் காணப்பட்ட சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்தது, நம்மை பரிசுத்தமாக்கியது, நம்மை நீதிமானாய் மாற்றியது. இதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை. ரட்சிக்கப்பட்டு நான் மாற்றப்பட்டிருக்கிறேன், மதம் அல்ல, நான் ஒரு மனிதனாக, புதிய மனிதனாக மாற்றப்பட்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பி புது வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட நாம் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்குள்ள போனோம் அப்படின்னா, அதாவது நாம் முன்பு செய்த பாவங்களை மறுபடியும் செய்தோம் என்று சொன்னால், பாவங்களுக்கு நாம் மறுபடியும் அடிமைப்படுவோம் என்று சொன்னால், அவர் எழுதுகிறார் அந்த வார்த்தையை பாருங்களா, மறுபடியும் படிக்கிற அந்த வார்த்தையை, இப்படிப்பட்ட அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கி கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடு உள்ளதாய் இருக்கும். அப்போ நீங்கள் ஏற்கனவே முதல்ல செய்து கொண்டிருந்த பாவத்தை நீங்கள் விட்டு தான், அதாவது அந்த பாவத்தில் இருந்து தான் நீங்கள் விடுதலையாகி ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ளே வந்திருக்கீங்க. நீங்கள் மறுபடியும் அந்த தவறை செய்யக்கூடாது. நீங்கள் மறுபடியும் அந்த பாவத்தில் போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் நிலைமை கேடு உள்ளதாக இருக்குமா. உங்களுடைய அந்த பழைய நிலைமையை விட இப்போ உள்ள நிலைமை என்ன ஆயிருமா? ரொம்ப கேடாயிருமா. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினால் நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் நல்ல சினிமா பார்ப்பேன். உண்மையை சொல்கிறேன், நல்ல சினிமா பார்ப்பேன். நான் சென்னையில் வில்லிவாக்கத்தில் முதல்ல வேலை செஞ்சேன். அப்புறம் நான் கடையும் வச்சுருந்தேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வில்லிவாக்கத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கிற எல்லா சினிமா தேட்டர்லையும் போய் சினிமா பார்க்குறது வழக்கம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் மாடி மேலே நான் படுத்திருப்பேன். ஆனால் பாயும் தலகாணியும் எங்கே இருக்கும்? மாடி மேலே இருக்கும். ஆனால் நான் இருக்க மாட்டேன். நைட் ஷோ சினிமாவுக்கு போயிடுவேன். இல்லைன்னா நைட்டில் வந்து சில நேரத்தில் மிட் நைட்டில் இங்கிலீஷ் படம் போட்டிருப்பான், அங்கே போயிடுவேன். இப்படியாக சினிமாவுக்காக தேட்டரு தேட்டராக சுற்றின வேணாம். சினிமா படம் போடும்போது குறிப்பிட்ட ஒரு நடிகருக்காக சினிமா தேட்டரில் நான் ஆடுன வேணாம். சரிங்களா? சினிமா தேட்டரில் கத்தி கத்தி ஆடி இருக்கிறேன். அப்புறம் பூவள்ளி வீசி இருக்கிறோம். அப்படியெல்லாம் பண்ண வேணாம். சரிங்களா? பதினைஞ்சு ரெண்டு தொண்ணூற்றி ஆறு அன்னைக்கு கர்த்தர் என்னை ரட்சித்தார். இன்றைக்கு வரைக்கும் நான் எந்த சினிமா தேட்டருடைய வாசலை நான் கால் வச்சது கிடையாது. எந்த சினிமாவும் நான் போய் பார்த்தது கிடையாது. எங்கள் வீட்டில் டிவியே கிடையாது. இப்போ முதல்ல கூட ஒரு கலைஞர் டிவி இருந்துச்சு, இப்போ அது கூட கிடையாது. சரியா? செல்ஃபோன்லேயே நாங்கள் பார்க்கறது கிடையாது. எங்கள் வீட்டில் யாரும் சினிமா பார்க்கறது கிடையாது. அதே போல் சினிமா பாட்டு கேட்குறது கிடையாது. நான் நல்லா பாடுவேன், சின்ன வயசுலேயே பாடுவேன். என்னை பாட சொல்லி கேட்ட அனுபவங்கள்லாம், கேட்ட சூழ்நிலைகள்லாம் உண்டு. நான் பாடுறதை கேட்டுட்டு அந்த என்னை பாட சொல்லி கேட்பாங்க, அப்படிலாம் இருந்துச்சு. நான் இன்னும் சொல்கிறேன் அப்படின்னா வேடிக்கையாக சொல்கிறேன். எங்கள் ஊர்களில் எங்கள் ஊரில் கிராமத்தில் கல்யாண வீடு வந்துச்சுன்னா மரத்தில் தான் ரேடியோ கட்டுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? சின்ன பையனாக இருக்கும்போது நான் போய் மரத்து மேலே உட்காந்து பாட்டு பாடுவேன், ரேடியோ பாடுது அப்படின்னு சொல்லி.
சினிமா பாட்டு தான் பாடுவேன். அப்படி இருந்த என்னை கர்த்தர் ரட்சித்தாரையா. நான் இன்னைக்கு வரைக்கும் என் வாயில ஒரு சினிமா பாட்டு வந்தது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு சினிமா தேட்டரை மிதித்தது கிடையாது. ஏன் தெரியுமா? நான் பழைய பாவத்திலிருந்து நான் விடுதலை ஆயிட்டேன். நான் மறுபடியும் அந்த பாவத்துக்குள்ளே போகலை. என்னால் தைரியமாக சொல்ல முடியும். பாட்டு மட்டும் பாட்டு படிப்போம் அல்லவா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. நீங்க முற்றும் மாறி இருக்கீங்களா? இல்லை முற்றிலும் மாறின உங்க வாழ்க்கையில மறுபடியும் பழைய பாவங்கள் உள்ள வருதா? உங்க வாழ்க்கையில மறுபடியும் பழைய பாவங்கள் உள்ளே வருமே ஆனால் உங்க நிலைமை பழைய நிலைமையை விட இப்போ உள்ள நிலைமை பயங்கர கேடு உள்ளதா மாறிடும். அப்போ உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நீங்க தப்பணுமா? ஏற்கனவே செய்த பாவத்தை மறுபடியும் செஞ்சிடாதீங்க. மறுபடியும் பழைய பாவத்துக்குள்ள போயிடாதீங்க. விக்கிரக வழிபாடுகளுக்குள்ள போயிடாதீங்க. நீங்க பழைய தவறுகளை செய்து விடாதிருங்கள். ஒரு மனுஷன் ஆண்டவரை அறிஞ்சு பரிசுத்தத்துக்குள்ள வந்த பின்பு அவன் மறுபடியும் அசுத்தத்துக்குள்ள போவானே ஆனால், பரிசுத்தத்தை விட்டுட்டு இல் அதே போல ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதை விட்டுட்டு அவன் மறுபடியும் பின்வாங்கி போவானே ஆனால் அவன் நிலைமை பழசை விட கேடு உள்ளதா இருக்கும். வேதம் அதைத்தான் சொல்லுது. அதனால தான் பேதுரு சொல்லும்போது இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு. எப்படி தெரியுமா சொல்றாரு? அடுத்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்களா. ரெண்டு பேதுரு ரெண்டுல இருபத்தி ஒன்று, அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்குங்கிறாரு. பா, நீ இதுக்கு நீ உள்ள வராமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாரு. நீ இந்த சத்தியத்தை அறியாமலே இருந்திருக்கலாம், இந்த பக்கம் நீ வராமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன்னா நீ வந்துட்டு நீ பின்னால் போகிறத விட நீ வராமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லைன்னா உன் நிலைமை மிகப்பெரிய கேடு உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட நீங்கள், இந்த பரிசுத்தமான வேதத்தை வாசிக்கிற நீங்கள், இந்த பரிசுத்தமான சத்தியத்தை கேட்கிற நீங்கள், பரிசுத்தத்தை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அசுத்தத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் நிலைமை பழைய நிலைமையை விட பயங்கர கேடு உள்ளதா இருக்கும் என்று கர்த்தர் உங்களையும் என்னையும் எச்சரிக்கிறார். சரியா? மறுபடியும் போயிடக்கூடாது. அதுக்கு கீழே போட்டிருக்கோம், நாய் தான் கக்கினதை தின்பது போல கழுவப்பட்ட பன்றி மறுபடியும் சேற்றில போய் உழுவது விழுந்து புரள்வது போல அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. எச்சரிக்கையா இருப்போம். உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நீங்க தப்பணும் அப்படின்னா பரிசுத்தத்தை விட்டு விலகாதீங்க, அசுத்தமான வாழ்க்கைக்குள்ள போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா உங்க நிலைமை கேடு உள்ளதாக இருக்கும். யாராலையும் அந்த கேட்டிலிருந்து நம்மளை தப்பிக்க முடியாது. கேட்டிலிருந்து நம்மளை தப்பு வைக்கிறது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுனால தான் அசுத்தங்களுக்கும் உலகத்தில் உண்டான கேட்டுக்கும் நம்ம தப்ப முடியும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரம் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். God bless you.